எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கிற kitchentips தான் நம்ம பார்க்க போகிறோம். சப்பாத்தி செய்கிறோம் அப்படின்னா கிச்சன் கவுண்டர் டாப்பே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மாவாக இருக்கும். அதை க்ளீன் பண்ணுறது ஒரு பெரிய தலைவலியாக இருக்கும். அதனால சப்பாத்தி எப்போ செய்கிறோமோ அப்போ ஒரு நியூஸ் பேப்பரை ஃபுல்லாக விரிச்சிட்டு அதுக்கு மேலே நம்ம சப்பாத்தி செஞ்சோம் அப்படின்னா அந்த நியூஸ் பேப்பரை மட்டும் தூக்கி போட்டுடலாம். இதெல்லாம் ஒரு டிப்பா அப்படின்னு நீங்கள் கேட்காதீங்க. கட்டாயம் இந்த மாதிரி செஞ்சோன்னா நமக்கு க்ளீன் பண்ணுற வேலை மிச்சமாகும். சப்பாத்தி மாவை தண்ணியில் கலந்து பிசையறதுக்கு பதிலாக கீரை சாறு, பீட்ரூட் சாறு இந்த மாதிரி காய்கறி சாரோட சேர்த்து நம்ம பிசைஞ்சு உருட்டி சப்பாத்தி செஞ்சோம் அப்படின்னா நம்ம டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் டிஷ் பண்ண மாதிரியும் இருக்கும், ப்ளஸ் ஹெல்த்தியாகவும் இருக்கும். சாம்பாரில் உப்பு அதிகமாயிடுச்சு அப்படின்னா வேக வச்ச உருளைக்கிழங்க சாம்பாரில் சேர்த்தோம் அப்படின்னா சாம்பார் உப்பு கறிக்காம கரெக்டாக இருக்கும். சாம்பார் ரொம்ப தண்ணியாக இருக்குது அப்படின்னா 2 ஸ்பூன் உடச்ச கடலையை தண்ணி விட்டு அரைச்சி அதை சாம்பார் கூட சேர்த்து ஒரு கொதி வந்தோடனே நம்ம ஆஃப் பண்ணோம் அப்படின்னா சாம்பார் திக்காகவும் இருக்கும், டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும்.